இலக்கிய சாம்ராட் டாக்டர் கோவி மணிசேகரன் அவர்களின் செம்பியன் செல்வி பகுதி 3. தொண்டை மண்டலத்துக்கு உள்ளடங்கிய 24 கோட்டங்களுக்குள் மூன்றாம் கோட்டமாக விளங்கிய மணவில் கோட்டத்து தலைவராக விளங்கியவரே காளிங்கராயர். குலோத்துங்க சோழ சக்கரவர்த்தி அரசு கட்டிலை ஏற்று 15ஆம் ஆண்டில் பாண்டியர்களால் பெரிய கலகம் ஏற்பட்டது. இது பாண்டியர்கள் விளைவித்த இரண்டாவது கலகம். இந்த கலகத்தின் பொழுது ஒரு எளிமையான சிறு படைத்தலைவராக இருந்து மணவிற்கூத்தன் பெரும் வீரத்தை காட்டி கலகத்தை அடக்கினார். அவருடைய தோள் வலிமையை மெச்சிய சக்கரவர்த்தி காளிங்கராயர் என்ற பட்டத்தை அவருக்கு வழங்கினார். இப்பட்டப்பெயரே நாளடைவில் இயற்பெயரான கூத்தன் என்பதை மறக்கடித்து வழக்கில் நடமாடமாயிற்று. சோழ நாட்டில் தமக்கு பெருத்த உதவியாக இருந்து உண்மைக்கு உண்மையாக உழைத்து பெருமை தேடி தந்த காரணத்திற்காக சக்கரவர்த்தி இவர் பேரில் பெரிதும் அன்பு கொண்டிருந்தார். அந்த அன்பு இன்று வரை மாறாமலும் வாழ்ந்திருக்கிறது. ஆனால் காளிங்கராயரோ அந்த அன்பை அழித்து கொள்ளும் வழியை நோக்கி நடக்க முற்பட்டு விட்டார். அது அவருக்கு சரியானதாகப்பட்டாலும் பொதுப்படையில் பகைமையாக தேடித்தரவே பயன்பட்டதாயிற்று. காளிங்கராயருக்கு எப்பொழுதுமே உரிமை உணர்வுடன் இருக்க வேண்டும் என்பது நீண்ட நாள் கனவு. அந்த கனவு நனவாகும் நல்லாளை அவர் பெரிதும் எதிர்பார்த்திருந்தார். அதற்காக இதுவரை திருமணம் கூட செய்து கொள்ளாமல் இருந்து வந்தார். ஆனால் அவருடைய எதிர்பார்ப்பு நாளடைவில் ஏமாற்றத்தையே பரிசாக தரும் என்று தெரிய வரவே அரசாங்க காரியத்தில் கவனக்குறைவுடன் நடக்க தலைப்பட்டார். இது சக்கரவர்த்திக்கும் அமைச்சர் நாராயண பட்டருக்கும் தெரிய வரவே அவர்கள் உள்ளுக்குள் வேதனைப்பட்டதோடு நிறுத்தி கொண்டார்களே ஒழிய வெளியில் அதை காட்டிக்கொள்ளவில்லை. ஆனால் சக்கரவர்த்தி மட்டும் அடிக்கடி இது பற்றி காலதேவ புலவரிடம் புலம்பி மனதை ஆற்றிக்கொண்டார். காலதேவ புலவரோ காளிங்கராயர் குடும்பத்திற்கு மிகவும் நெருங்கிய தொடர்பு கொண்டவர். காளிங்கராயரின் தந்தை பல்லவராயர் உயிருடன் இருந்த பொழுது காலதேவ புலவரை வாரத்திற்கு ஒரு முறையேனும் அவருடைய சொந்த ஊரான தீபங்குடிக்கு சென்று பார்த்து திரும்புவது வழக்கம். இதன் காரணமாக காலதேவ புலவர் காளிங்கராயரையும் கருணாகரனையும் இளவேணியையும் தம்முடைய மக்களாகவே ஏற்று நடத்தி வரலானார். சக்கரவர்த்தியின் மனம் காளிங்கராயரால் துன்பப்பட்டிருந்த போதெல்லாம் காலதேவர் பெரிதும் வருந்துவார். இந்த வருத்தம் மேலிட்ட போதெல்லாம் காளிங்கராயரை கண்டித்து கூட வந்தார். ஆனால் உரிமை விடாயின் தந்தை உணர்வோ தாயின் உணர்வோ தவிடு பொடியாகி இருக்கிறது. மற்ற உணர்வுகளெல்லாம் மதிமயங்கவா போகின்றன? இத்தனை ஆண்டுகளாக சோழ மரபுக்கு பாடுபட்டோம், பலவித பயன்களை திரட்டி தந்தோம். போதாக்குறைக்கு தம்பி கருணாகரன் வேறு தொண்டாற்றியதோடு அல்லாமல் வடக்கே கலிங்கம் வரை சென்று இந்த 4 ஆண்டுகளுக்குள் புலி வாயில் நின்று போராடி பெரிய காரியத்தை முடித்துவிட்டு திரும்பியிருக்கிறான்.
இத்தனை ஏற்றம் கொண்ட சோழ சக்கரவர்த்தி இன்னுமா எங்களை அடிமைகளாக நடத்த வேண்டும்? எங்களுக்காக முன்பு மணவில் கோட்டத்தை தந்து என்னை தலைவனாக இருக்கும்படி பணித்தார். யாருக்கு வேண்டும் இந்த தலைவன் பதவி? காஞ்சியை கட்டியாள வேண்டும் என்கின்ற பெருமதிப்பு சோழருக்கு என்ன வேண்டி கிடைக்கிறது? விஜயாலய சோழர் செய்த சூழ்ச்சிக்கு பெயர் வெற்றி என்றால் பல்லவர்கள் வரலாற்றில் கோழைகளாக அன்றோ காட்சியளிக்க வேண்டும். சிம்மவிஷ்ணு பல்லவரை சிந்தித்தவர் யார்? மகேந்திர பல்லவரும் நரசிம்ம பல்லவரும் போரில் மாபெரும் வீரர்களாயிற்றே. போரில்தானா வீரர்கள்? தமிழையும் தமிழ் கலையையும் பேணி வளர்த்த பெரும் தகையாளர்களாயிற்றே. நந்தி கலம்பகத்தால் மாண்ட கதை நாளறியுமே. சேர சோழ பாண்டியர்களுக்குள் நந்திவர்மரை போல் உயிர் நீத்து தமிழை வளர்த்தவர் வேறு யாரேனும் உண்டோ வரலாற்றில்? அப்படி இருக்கும் பொழுது ஏதோ பல்லவர்களால் சூழ்ச்சியால் பாழாகிவிட்டனர். அந்த சூழ்ச்சிக்கு காரணமாய் இருந்தவர்கள் பாண்டியரும் சோழரும் தான் என்பதை உணர்ந்தும் நாங்கள் பல்லவ மரபின் கடைசி சிதர்களாக தாங்கள் சோழ மரபுக்கு சுகம் தேடி கொடுக்கின்றோம். இருக்கட்டும், பாண்டியர்களை பழிவாங்கி விட்டேன். இனி எங்களால் பல்லவ மரபு தலையெடுக்க காஞ்சியை தராவிடில் சோழ மரபையும் சுக்கு நூறாக்கி விடுகின்றேன். காளிங்கராயனின் தோள் வலிமையை காட்டும் அரிய நேரத்தை அவர்களே உண்டு பண்ணப் போகிறார்கள். பண்ணட்டும், நன்றாக பண்ணட்டும். தங்கை இளவேணி பால் கொண்டு வந்து வைத்ததையும் கவனியாத காளிங்கராயர் இப்படியெல்லாம் சிந்தித்தார். இந்த சிந்தனை இன்று மட்டுமா முளைத்தெழுந்து அவருடைய மூளையை குழப்புகிறது? தினம் தினம் அல்லவா? அவருடைய நெடிய பெருமூச்சில் அது நீந்திச் சென்றது. தன்னுடைய தம்பி 4 ஆண்டிற்கு பிறகு இன்றுதான் கலிங்க தேசத்திலிருந்து திரும்பியிருக்கிறான். அவனிடம் ஏன் இவர் பேசக்கூடாது? கருணாகரன் என்ன செய்தான்? காரணம், தன்னிடம் உள்ள உரிமையை விட அவனிடம் இல்லை என்பதால் காளிங்கராயருக்கு பிடிக்காமல் போயிற்று. மேலும் 4 ஆண்டுக்கு முன்னர் கலிங்கம் நோக்கி சென்ற பொழுது சக்கரவர்த்தி ஒரு பொது விதியை கேட்கச் சொன்னார். Thanks for வாட்சிங். Please subscribe.